எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு, Nirmal கம்பெனி வெள்ளிக்கிழமைக்கான Nirmal கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப வருடங்கள்னு சொல்லலாம், ஒரு ரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் வந்து நடப்பு ஆண்டுலேயே, அதாவது கரண்ட் இயர்லேயே ஒரு நல்ல பேட்டர்ன், நல்ல க்ளூ அப்படின்னு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் மாதம். ஸோ இன்றைக்கான டாப்பிக்கே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இரண்டாயிரத்தி பதினேழும் தான் வந்து ரெண்டு கணிப்பு இருக்குது. நம்ம கணிப்பு வந்து பாஸ் ஆகாத மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பாஸ் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு நல்ல ஹிட்டை கொடுத்துரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம பேட்டர்ன். நம்ம வந்து த்ரீ டிஜிட்டோ டூ டிஜிட்டுக்கோ இல்லை சிங்கிள் போர்டுக்கோ வந்து டார்கெட் பண்ணல. நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் ஃபோர் டிஜிட்டு, ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, மெயின் செட் பண்ணிக்கிங்க. நான் வெறும் ஃபோர் டிஜிட்டல் பேட்டர்ன் மட்டும்தான் எடுத்து கொடுப்பேன். மூணு நம்பர் கணிப்பு என்னோடய சேனலில் நான் கொடுக்க மாட்டேன், ஓகேங்களா? நீங்கள் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணாததும் உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பெஸ்ட்டான பேட்டர்ன் கிடைச்சதால் நான் வந்து கொஞ்சம் இயர்லியாகவே போடுறேன். நல்லாவே ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். லேட் ஆச்சு அப்படின்னா கணிப்பு தேடிட்டு இருக்கேன், கணிப்பு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். சீக்கிரம் போட்டேன் அப்படின்னா கணிப்பு கிடைச்சிருச்சு. தேடும்போது ஆரம்பத்துலேயே, அதாவது இப்போது ஆரம்பிக்கிறது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பித்து நம்ம அப்படியே டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் போவோம். அப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே மாட்டிக்கிச்சுன்னா அது ஒரு கணக்கு. சரி, அதை தாண்டி வேறு எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் நல்ல ஒரு பேட்டர்ன்லேயும் கிடச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு ரெண்டு கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், புதுசாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்கள், புதுசாக பார்க்கக்கூடிய ஃபாலோ பண்ணாமல் பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ பெண்டிங் சேட்லேருந்து ஃபோர் டிஜிட்டல் கணிப்பு வந்து எடுக்கக்கூடிய ஒரு மெத்தடை இத்தனை நாளாக நான் வீடியோ போடாததுனால அதிலேருந்து நான் தெரிஞ்சு க கற்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை உங்கள் எல்லாருக்கும் சொல்லி டென் பேட்சாக பிரித்து டென் ஃபாலோஅப் நம்பரையும் டென் பேட்சாக இருக்கவங்க ஃபாலோ பண்ணலாம். இருக்கக்கூடிய ஒரு லட்சம் நம்பரில் நம்ம ஒரு பத்து நம்பரை தான் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஜீரோ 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 நாலு ஜீரோவில் ஆரம்பித்து nine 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 அந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களில் ஒரு நாலு எண்ணை மட்டும், அதாவது பத்து பத்து எண்ணை மட்டும் செலக்ட் பண்ணி ஃபாலோஅப் நம்பரை ஒரு பத்து பேட்சுக்கு கொடுக்குறேன். ஸோ பத்து நம்பரையுமே யாராவது யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப இது ஓன் ரிஸ்க் தான். இல்லை இந்த பேட்சுக்கு நான் எனக்கு எனக்கு உண்டான நம்பர் அதை நான் எடுத்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து சில ஃபாலோ அப் நம்பர்லாம் எப்படி பண்ணின்னு இருப்பீங்கன்னா, ஒன்று டேட் ஆஃப் பர்த்து, ரெண்டாவது உங்களுக்கான ஒரு ராசி நம்பர். இன்னுமே நிறைய பேர் வந்து இந்த டென்த்து ப்ளஸ் டூ இல்லை டிகிரி இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடிய நம்பர்கள் இதெல்லாம் வந்து ஃபேக்டாக இல்லையான்னு மட்டும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கை முறையில் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு ஃபாலோஅப் நம்பர். அதாவது இந்த லாட்ரி ஃபீல்டில் சில பேர் போயிட்டு சில பேர் வந்து இப்போ கேரளாவிலேயே வந்து டிக்கெட் செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா கெஸ்ஸிங்லாம் வச்சு சில பேர் எடுக்க மாட்டாங்க. சில பேர் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, ஒன்று அவங்களோட வெஹிக்கிள் நம்பர், இல்லை அவங்களுக்கு ரொம்ப ராசியான டேட் ஆஃப் பர்த், இப்போ அவங்க குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை மகனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும். இது வந்து இயல்பான விஷயத்தை நான் சொல்கிறேன். நம்ம ஜனங்க எந்த மாதிரி ஒரு மெத்தடில் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ நான் எடுத்து சொல்ல போகிறேன்.
చచ్చిపోయింది.
ஓகேங்களா? அதிர்ஷ்டத்தை மட்டுமே வந்து சில பேர் சில பேர் வந்து அதிர்ஷ்டத்தை மட்டுமே வந்து நம்பிக்கிட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கு.
ఆస్కార్ చచ్చిపోయింది.
ஸோ உங்களோட மூட நம்பிக்கையில் நான் வந்து குறுக்கிடலை. ஸோ அவங்கவுங்க என்னென்ன முறையில் ஃபாலோ பண்ணுறாங்கன்ற விஷயத்த மட்டும் சிம்பிளாக நான் எடுத்து சொல்கிறேன். ஆமாம், உண்மை தான், இந்த மாதிரி தான் நான் இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் கீழே உடனே கமெண்ட் செக்ஷனை ஓப்பன் பண்ணி ஒரு மெசேஜை தட்டி விட்ருங்க. ஆமாம், நான் வந்து என்னோடய வெஹிக்கிள் நம்பர் பண்ணுறேன், என்னோடய பொண்ணோட எக்ஸாம் நம்பர், என்னோடய எக்ஸாம் நம்பர், எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஒரு காசு கிடச்சிது, இது கீழே கிடச்சிது, அந்த ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ ஐநூறுரூபாவோ இல்லை செல்லாமல் போன ஆயிரரூபாவோ ரெண்டாயிரரூபாவோ அதில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் நம்பரை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றது எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபாலோ அப் நம்பருன்றது ஒரு ஒர்க் அவுட்டே பண்ணாமல் நம்ம ஒரு நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணும்போது ஃப்ளாப்ஸு அண்டு ஃபெயிலியர்ஸ் தான் அது கொடுக்கும். நம்ம நினச்சிட்ருப்போம் அதிர்ஷ்டம் வந்துடும் வந்துடும். அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கான வாய்ப்பை தேடி நீங்கள் போக வேண்டாம், வாய்ப்பை உருவாக்குங்க அப்படின்னா கெஸ்ஸிங்கை எடுங்க. இப்போ அந்த ரூபா நோட்டில் இருக்கக்கூடியதோ இல்லை ஒரு வண்டி நம்பரில் இருக்கக்கூடியதோ இல்லை உங்களோட ராசி நம்பரோ உங்களோட ராசி பலனோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோ வரும் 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 வரும்னு காத்துன்னு இருக்கிறத விட, அந்த அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறத விட உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை நீங்கள் உருவாக்குங்க. ஒரு கணிப்பை எடுங்க.
ஆல்மோஸ்ட் ரிப்பீட்டட் நம்பர் எப்படி பார்த்தாலுமே வந்து பி அண்ட் சி மட்டும் சில பேட்டர்ன் வந்து எடுங்க. அந்த மாதிரி பேட்டர்ன் தான் நான் கொடுக்க போகிறேன். இது ஏன் சொன்னேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நான் அந்த வீடியோ போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ஒன்லி ஃபார் நோட்டிஃபிகேஷனில் வர வீடியோ மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போடும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா வராது. ஓகேங்களா? அன்லிஸ்டடில் அந்த வீடியோ கண்டிப்பாக டெலிகாஸ்ட் ஆகும். இப்போது பொதுவாக வந்து டியும் ஏவும் வந்து பொதுவாக ஒரு எண்ணை குறிக்குது, ஒரு பொதுவான எண். உதாரணத்துக்கு எண்பதுன்னு இது ஒரு ஃபாலோஅப் நம்பர் சொல்கிறேன், இதை அப்படியே ஓரலாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து டைப் பண்ணியே போடலை, ஓரலாக நோட் பண்ணுறவங்க இந்த ஃபாலோஅப் நம்பர். ஏன்னா எண்பது நான் ஒரு மைண்ட் செட்டில் பண்ணி ஒரு கணிப்பை எடுத்தேன், எடுத்து இருக்கேன். ஒரு எண்பது பாசிங் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எண்பது வந்திருக்கு, எயிட்டி ஒரு டி அண்ட் ஏல வந்திருக்கு, அதாவது டி அண்ட் ஏ எயிட்டி. அப்போ அடுத்தது நைன்ட்டி ஒன்னுக்கு தான் அது போகும். நான் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அப்போ என்னோடய டார்கெட்டு டிஏ வந்து பெண்டிங்கில் நைன்ட்டி ஒன், ஓகேங்களா, நைன்ட்டி ஒன். அப்போ தேர்ட்டி செவன்ன்ற ஒரு பிசி வந்து கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. Thirty five, thirty four, thirty five, thirty six, thirty seven ஒரு பிசியில் இருக்கக்கூடிய எண்ணு. அப்போது அந்த எண்ணோட ஃபஸ்ட்டு ஃபாலோ அப் நம்பர் என்ன? Nine one three seven. இது வந்து ஒரு ஃபாலோ அப் நம்பர். இதை எப்படி எடுத்தேன், இந்த நைன் ஒன் எங்கேருந்து வந்தது, அந்த த்ரீ செவன் எங்கேருந்து இதில் நுழைச்சேன், இதுக்கு முன்னாடி எயிட் ஜீரோ த்ரீ சிக்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபாலோஅப் நம்பர், ஒரு நம்பர், நல்ல நம்பர் போயிருக்கு. அது எந்த வருடம்ன்றதை நான் தெரிவிக்கிறேன். அந்த வருடத்தோட ரிலேஷன் ஆன ஒரு ஒரு ஒற்றுமைத்துவம் வாய்ந்த ஒரு வருடம் இந்த வருடம். அப்போ இந்த வருடத்தில் அந்த பர்டிகுலர் மந்த்து இந்த மந்த்து. அப்போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த வீடியோவை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக புரியும். இப்போது ஓவராலாக சொல்லக்கூடிய ஒரு follow up number nine one three seven. இது எப்படி வரும்லாம் தெரியாது, ஆனால் இந்த முறையில் தான் வந்திருக்கு அப்படின்றது ஒரு ரூட் இருக்குது. அந்த ரூட்டு விஷயத்தை நான் தெரிவிக்கிறேன். ஸோ அதன் மாதிரி அந்த ரூட்டில் என்ன விஷயத்தை எப்படி நான் தெரிவிக்கிறேனோ அதே கணிப்பை நீங்கள் ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். நம்மளுக்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துட்ருக்கிறத விட நம்மளுக்கான ஒரு பாதையை நாம் தான் உருவாக்கணும். அடுத்தவன் அடுத்த கா அடுத்த வீட்டுக்காரன் ஒரு வழியில் போகிறான்னா அதே வழியில் போனால் அவன் பள்ளத்தில் வந்தால் நீங்களும் பள்ளத்தில் விழுந்துருவீங்க. இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு ரூட்டில் போகிறான், அவன் தண்ணியில் அடிச்சுன்னு போயிட்டான்னா நீங்களும் தண்ணியில் அடிச்சுன்னு போயிடுவீங்க. அப்போ நம்மளுக்கான சுய சிந்தனையில் நம்ம ஒரு வழியை உருவாக்கிட்டு போவோம்.
நம்மளுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது, வாய்ப்பை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துட்ருக்கிறத விட ஒரு வாய்ப்பு உங்களுக்காக உருவாக்கிட்டு அதை முயற்சி பண்ணி தான் பாருங்களேன் அப்படின்றது தான் என்னோடய ஸ்பீச்சில் இருந்து சொல்லக்கூடிய விஷயம். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குது. மனநிலையை சில பேர் வந்து இவனா அறுக்கிறான், இவன் வந்து ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக பேசுகிறான் அப்படின்னு எடுத்துக்கிறவங்க, நான் இத்தனை வரைக்கும் மல்லுக்கட்டு பேசுனது வேஸ்ட்டு. அந்த மாதிரி ஒரு சிந்தனை நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் எப்போவுமே வந்து கேமை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டும் பண்ண முடியாது. இது ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். யார் ஒருத்தர் சுயேட்சையாக தனிச்சையாக யோசித்து இந்த கணிப்பு இங்கேருந்து வருது, இப்படி வந்தது, இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸில் வந்திருக்கு, நான் அடுத்த ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் வச்சு நான் அதை ஃபாலோ பண்ண போகிறேன், டெய்லி கணிப்பே வேணாம்பா, நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன்பா, ஒரு தண்டல் கட்டுற மாதிரி ஒரு சிட் ஃபைனான்ஸ் கட்டுற மாதிரி நான் கட்டிக்கிட்டே வரேன், ஒரு நாள் அது எனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் லாஸ் ஆகாமல் ரெக்கவர் ஆக முடியும். ஏற்கனவே இருக்கிற லாஸ்லேருந்து ரெக்கவர் ஆக முடியும். சரி, இதை வந்து அந்த வீடியோவில் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வந்த last four digit five zero four one. ஓகேங்களா? ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஒன் நம்மளுக்கு இந்த வரிசையிலே வந்திருக்கு, ஆரம்ப வரிசையிலே வந்திருக்கு. நைன் ஜீரோ எயிட்டை கொண்ட ஒரு clue number nine zero eight இதை கொண்ட ஒரு க்ளூ நம்பர் மேலேருந்து கீழ் வரிசையில் ஐம்பது நாற்பத்தி ஒன்று அஞ்சு பூஜ்ஜியம் நாலு ஒன்று அஞ்சு ஜீரோ நாலு ஒன்று. டவுன் பேட்டர்னில் இருக்க க்ளூ நம்பர் நம்ம கணக்கில் வேண்டாம். ஆனால் இதுதான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு clue number two six six nine ஒரு பேட்டர்னில் இப்போ போன வாரத்தில் அடித்தாங்க. டூ சிக்ஸ் சிக்ஸ் நைன் இந்த ஒரு பேட்டர்னில் அடித்தாங்க. அப்போது நம்ம வந்து அந்த க்ளூ நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அதை உன்னிப்பாக கவனிங்களேன். தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அதுக்கும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு லிங்க் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போது நைன் ஜீரோ எயிட்டுக்கு நைன் ஜீரோ நைன் ஒரு க்ளூ நம்பர், அந்த நைன் ஜீரோ நைனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது டூ. அப்போது நைன் ஜீரோ நைன் டூ, அதுக்கு கீழே இருக்கக்கூடியது நைன் ஜீரோ நைன் டூ. ஓகேங்களா? இது வந்து ஒரு எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு க்ளூ நம்பர், எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகக்கூடிய ஒரு clue number nine zero nine two. இங்கே பார்த்தீங்கன்னா நைன் ஜீரோ நைன் டூ. ஓகேங்களா? அப்போது அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பேட்டர்னை நம்ம வந்து டார்கெட் பண்ணலாம். ரொம்பவே வேணாம், சிம்பிளாக ஒரு கணிப்பு. ஓகேங்களா? சிம்பிள் கணிப்பு. பேசுனது தான் ரொம்ப அதிகம், கணிப்போட நேரம் குறைவு. ஓகேங்களா? அது எனக்கே தெரியும். ஸோ இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் உங்கள் மனதுக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது பேசுகிறது தப்பு இல்லை அப்படின்றது எனக்கு தோணுது. தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு ஓகேங்களா? தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது ஓகேங்களா? இதுதான் என்னோட மெயினான ஒரு கணிப்பு. அப்போது அறுபத்தொம்போது ஆல்ரெடி வந்து இந்த பேட்டர்னில் வந்து பாஸ் ஆச்சு. டூ சிக்ஸ் நைன் அப்போது ஒரு மூணு நாள் விட்டு மறுபடியும் அந்த டூ சிக்ஸு செவன் சிக்ஸாக ஒரு ரெண்டு வாட்டி வரணும். கொஞ்சம் இதை நோட் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த செவன் சிக்ஸு ரெண்டு முறை மறுபடியும் வரணும். ஏபியில் வந்துருச்சு அப்படின்றதுக்காக ஏபியில் வராது அப்படின்ட்டுலாம் கிடையாது ஓகேங்களா? ஏபி பிசி ஏசி இதில் எங்கே வேணால் இந்த எழுபத்தி ஆறு வலம் வரலாம். அப்போது எழுபத்தி ஆறு வரும்போது ஒரு ரிப்பீட்டட் நம்பர் வந்து செவன் சிக்ஸ் நைன் அதை கண்டிப்பாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நாளையாக இருக்கலாம். இது ரெண்டுமே வந்து ஃபாலோப்பில் அதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு கணிப்பும் இதுதான், ஃபாலோப்பும் இதுதான் ஓகேங்களா? எயிட் செவன் சிக்ஸ் நைன் ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு செவன் நைன் ஒரு பேட்டர்ன், செவன் சிக்ஸ் ஒரு பேட்டர்ன், அகைன் சிக்ஸ் நைன் ஒரு பேட்டர்ன் ஓகேங்களா? இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்றத ஒன்று வைங்க ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ இரண்டு ஓகேங்களா? இப்போ எல்லாமே அதில் வந்துடும். யோசித்து பாருங்கள். Seven nine seven six six nine nine two zero two ஓகேங்களா? ஜீரோ நைன் டூக்கு ஜீரோ டூ ஜீரோ நைனுன்றது க்ளூ நம்பராக வரவும் இருக்குது. இந்த பேட்டர்னில் ஜீரோ நைனுன்றதும் இருக்குது. யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு சேட் இதே மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு முடிவில் நிறைய கமெண்ட்ஸை எதிர்பார்த்து அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேட்டர்னில் இருக்கக்கூடிய வீடியோவையும் நான் ஒப்பிட்டு உங்களுக்கு ஃபைனலாக ஒரு கணிப்பை நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் உங்களோட கமெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸை வந்து நீங்கள் பெருவாரியாக தெரிவிங்க. அந்த கமெண்ட்ஸை பெருவாரியாக தெரிவிங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, உங்களோட வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கை முறையில் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றது கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். ஆல் போர்டு வந்து இதே நேரத்தில் ஒன்பது கொடுப்போம். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து நைன் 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 வந்து ட்ராவல் ஆகுதுன்றதால தான் நைன் நான் கொடுக்குறேன். மற்றபடி பர்டிகுலராக வேறு எந்த விஷயமும் கிடையாது ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து நைனு. ஸோ நான் சொன்ன விஷயத்தை சிம்பிளான கணிப்பு, ரெண்டே ரெண்டு கணிப்பு தான். Seven eight six nine zero nine two. So சிம்பிளான கான்செப்டில் சிம்பிளான கணிப்பு. ஸோ அன்சோல்டு வர நைன் ஒன் ஜீரோ டூன்னு ஒன்று அன்சோல்டு ஆகிருக்கு, நேற்று ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ நல்ல கணிப்பை நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ அடுத்த ரெண்டாயிரத்தி பதினேழும் இதே மாதிரி ஒரு டைரக்ட் ஹிட்டு பேட்டர்ன் தான் இருக்குது. அதையும் நான் எடுத்து தெரிவிக்கிறேன். உங்களோட பெருவாரியான கமெண்ட்ஸை தெரிவிங்க. கண்டிப்பாக நாளைக்கு நாளில் ஒரு நம்ம நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது அந்த கமெண்ட்ஸ் மூலமாக தெரியும். நன்றி, வணக்கம்.